வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது கலைஞரனுடைய நூற்றாண்டு. கலைஞரனுடைய வாழ்வையும் வரலாற்றையும் நாம் பேசுகிற இந்த நிகழ்ச்சியில் ஒரு சரித்திர நாயகரின் மறக்க முடியாத சாதனைகளையும் அவர் சந்தித்த வேதனைகளையும் அவமானங்களையும் கூட நாம் இந்த நிகழ்ச்சியில் நாம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். எவராலும் அழிக்க முடியாத சாதனைகளையும் எவராலும் மறைக்க முடியாத அடையாளங்களையும் உருவாக்கி சென்றிருக்கக்கூடியவர் கலைஞர் அவர்கள். தமிழ்நாட்டினுடைய அடையாளம் என்பது அது கலைஞரனுடைய அடையாளம்தான், நவீன தமிழகத்தின் அடையாளம் என்பது அது கலைஞரனுடைய அடையாளம்தான் என்பதை நிறுவுவதற்கு எண்ணற்ற சான்றுகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு மனிதர் கலைஞர் அவர்கள். கலைஞர் தன்னுடைய வாழ்க்கையினுடைய சித்தாந்தத்தை அல்லது தன்னுடைய அரசியல் சித்தாந்தத்தை எங்கிருந்து உருவாக்கினார்? இதுதான் நான் மிகவும் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். கலைஞருடைய ஒட்டுமொத்த வாழ்வினுடைய நாம் சாரத்தையும் நாம் பார்க்க வேண்டும் என்றால் அவர் எங்கிருந்து வந்தார், எதையெல்லாம் எதிர்த்து நின்று வந்தார் என்று பார்த்தால்தான் அவருடைய சமூக நீதி சார்ந்த கொள்கைகளையோ பொருளாதார கொள்கைகளையோ நம்மால் புரிந்து கொள்ள முடியும். கலைஞருடைய வாழ்க்கை என்பது ஆரம்பத்திலிருந்தே அது போராட்டங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கை. அது கல்வி மறுக்கப்பட்ட ஒரு சூழலில் கலைஞர் இருந்திருக்கிறார். சாதி ரீதியாக மேலாதிக்கம் பெற்ற சாதிகளின் முன்னால் அவர் தன்னை நிரூபிப்பதற்காக போராட வேண்டியிருந்தது. இப்படி எண்ணற்ற விஷயங்களை குறிப்பிடலாம். பின்னால் கலைஞர் சமூக நீதிக்காகவும் கல்வியை பரவலாக்குவதற்காகவும் அவர் கொண்டு வந்த திட்டங்கள், உதாரணமாக மருத்துவம். நீங்கள் மருத்துவத்தில் ஏழைகளுக்கு அது எவ்வாறு மறுக்கப்படுகிறது என்பதை, அல்லது வசதியற்றவர்கள் எவ்வளவு போராடினார்கள் அதற்காக என்பதை கலைஞர் தன்னுடைய வாழ்நாளிலேயே சந்தித்திருக்கிறார். அவர் தன்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களே அவருடைய இளமை காலத்தில் நோய்வாய்ப்பட்டு அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்காக அவர் எவ்வளவு போராட வேண்டியிருந்தது என்பதையெல்லாம் கலைஞரனுடைய வரலாறு நமக்கு காட்டுகிறது. அப்படி இருக்கிற போது கல்வி அவருக்கு மறுக்கப்பட்டது, அடிப்படை வசதிகள் மறுக்கப்பட்டன, பிரிவிலேஜ் என்ற ஒன்று இல்லாத ஒரு சூழலில் கலைஞர் தன்னுடைய எனக்கு எதெல்லாம் கிடைக்கவில்லையோ அதெல்லாம் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தார். எதெல்லாம் தனக்கு மறுக்கப்பட்டதோ அது எவருக்கும் மறுக்கப்படாமல் தொடர்ந்து அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தார். அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக அவருடைய பிற்கால வாழ்க்கையிலிருந்தே ஒன்றை சொல்லலாம். இளமை காலத்தை ஒட்டி அவர் எப்படி தன்னுடைய சமூக நீதி கொள்கையை உருவாக்கினார் என்பதை நாம் பேசுவது போலவே பிற்காலத்தில் கலைஞருக்கு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட அறுவை ஒரு முதுகுத்தண்டில் செய்யப்பட்ட அறுவை சிகிச்சை, அந்த அறுவை சிகிச்சையின் காரணமாக அவருக்கு அவர் சக்கர நாற்காலியை பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. சக்கர நாற்காலியில் அமர்ந்தபடியே அவர் தன்னுடைய அரசியல் பணிகளை சிறிதும் தொய்வின்றி பெருமளவுக்கு அவர் மேற்கொண்டார். அப்படி மேற்கொண்ட போது அவர் பல உத்தரவுகளை பிறப்பித்தார். முக்கியமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு பணிகளில் மூன்று சதவீத இடஒதுக்கீடு என்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உத்தரவை ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆட்சி காலத்தில் கலைஞர் பிறப்பித்தார் என்பது மட்டுமல்ல, எல்லா அரசு அலுவலகங்களிலும் சறுக்கு பாதைகள் அமைக்க வேண்டும், லிஃப்ட் இருக்க வேண்டும், அதாவது மின்தூக்கிகள் இருக்க வேண்டும் என்ற உத்தரவை கலைஞர் பிறப்பிக்கிறார். தன்னுடைய வாழ்விலிருந்து சக்கர நாளைக்கு சர்க்காரி ப பயன்படுத்தக்கூடியவர்கள் அனைவருடைய வாழ்க்கையும் கலைஞர் அடையாளம் கண்டார். இப்படித்தான் எல்லா விஷயங்களிலுமே அவர் சமூக மாற்றங்களுக்கு வித்திட்டார். அப்படி எல்லா அரசு அலுவலகங்கள், கல்லூரிகள், பள்ளிகளிலும் சறுக்கு பாதைகள் முக்கியம் என்று ஒரு அரசு உத்தரவாகவே பிறப்பித்து அதை செயல்படுத்தினார். கலைஞர் ஆட்சி அதிகாரத்தை இழந்த பிறகு ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தார். அந்த பழைய சட்டசபை கட்டடத்தில், இப்போது செயல்படக்கூடிய அந்த கட்டடத்தில் சர்க்கரை நாற்காலி வருவதற்கான வசதி இல்லை. அதன் காரணமாக முன் வரிசைக்கு வருவதற்கான வசதி இல்லாதது என்று சொல்லி கலைஞருக்கு அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தும் இரண்டாம் வரிசை ஒதுக்கப்படுகிறது. அதாவது தமிழ்நாடு முழுக்க சக்கர நாற்காலியில் வரக்கூடியவர்களுக்கு மாட் அந்த சறுக்கு பாதைகளை அமைத்து தந்த கலைஞருக்கு அவருடைய சக்கர நாற்காலி வருவதற்கான ஒரு சிறிய ஏற்பாட்டை செய்வதற்கு அன்றைய அரசு மறுத்துவிட்டது. கலைஞர் வெளியே வந்து சொன்னார். அவர் கலைஞர் ஒரு முறை கூட சட்டசபை தேர்தலில் தோற்றது கிடையாது. அவர் இல்லாத சட்டசபைகளே தமிழ்நாட்டில் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் கலைஞர் சொன்னார், இது எத்தகைய ஒரு அவமானம் என்பதை நான் பார்க்கிறேன் என்று. அதற்கு பின்னால் கலைஞர் அவர்கள் அந்த சட்டசபை அந்த அவருக்கு அந்த பாதை மறுக்கப்பட்டது என்பது உண்மையில் எவ்வளவு ஜனநாயக விரோத சிந்தனையாளர்கள் இந்த தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறார்கள் என்பதற்கும் ஒரு உதாரணமாக இன்றைக்கும் அமைந்திருக்கிறது. கலைஞர் தனக்கு எதெல்லாம் கிட்டவில்லை அதை எல்லாவற்றிற்கும் எல்லோருக்கும் அதை கிடைக்கச் செய்தார் என்பதுதான் இந்த செய்தியினுடைய பொருள். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.